வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். புதன் பெயர்ச்சி ஆகியுள்ளார். புதன் ஆட்சி உச்சம் பெற்று உள்ளார். தனஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன். மாணவர்களுக்கு ஒரு அமோகமான காலம், எந்த தடையும் இல்லை. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு மீது மட்டும் அதிகம் கவனம் வையுங்கள். எல்லா சந்தோஷத்தையும் அனுபவியுங்கள். அதாவது மாணவ பருவத்தில் ஒரு மாணவனுக்கு என்னென்ன கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள் அனைத்தையும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் அந்த மாணவ மாணவிகள், நான் பொதுவாக மாணவ மாணவிகள், பெண்களுக்கும் இது அதே சமயத்தில் படிப்பதும் உங்களுடைய கடமை. நீங்கள் படித்தால் உங்கள் குடும்பம் எழுந்து நிற்கும். மாணவ மாணவிகளுக்கு நன்மைகள் உண்டாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும், தடைகள் ஏதும் இருக்காது. குரோதி வருடம் துதியை திதி இன்று மாலை 6:50 வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் துலா ராசியில் பிறப்பார்கள். இன்று அமிர்த யோகம். மீனம் ராசிக்கு சந்திராஷ்டமம். ரிஷப ராசி நேயர்கள் குடும்பத்தில் நண்பர்களாக, உறவுகளாக, தெரிந்தவர்களாக, தொழில் வியாபாரம் தொடர்புடையவர்களாக ரிஷபராசிக்கா மீனராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களிடம் சற்று தள்ளி இருப்பது நல்லது. அவர்களிடம் அழகான வார்த்தைகளை பேசுவது நல்லது. சந்திராஷ்டமம் என்பதால் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது அவர்களிடம். மீனராசினியர்களுக்கு இப்போ சந்திராஷ்டமம். ரிஷபராசி பலம்தான், உங்களுடைய பலம்தான் பலவீனமா அப்படின்னா உங்களுடைய பலத்தை நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுடைய பலவீனத்தையும் மறைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய பலத்தால் பலவீனத்தை மறைத்து கொள்ளுங்கள். பலத்தை அதிகமாக நீங்கள் வெளியே சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் பலவீனமாக ஆயிடுவீங்க. அதனால் வெளியே சொல்லாதீங்க. அதாவது ஒரு எதையும் முட்டி தள்ளி ஒரு ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி யாருக்கும், அதாவது காளைக்கு கோபம் வந்துருச்சுன்னா எதிரில் சிங்கம் கூட நிற்க முடியாது, தூக்கி குத்தி தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ராசி நேயர்கள் நீங்கள். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த குணம் இயற்கையாகவே இருக்கும் உங்களுக்கு. தர்ம சிந்தனை உள்ளவர்கள், அடுத்தவர்களுக்கு கேட்காமலேயே உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் உள்ளவர்கள். அடுத்து நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். கோபம் அதிகம் வரும், அதை குறைத்துக் கொள்வது நல்லது. கோபம் குறைக்கும் இடங்கள் மனைவி, கணவன், உறவுகள், கூட பிறந்தவங்க.
நம்ம வேலை செய்ய இடத்துல கோபத்தை காமிச்சோம்னா நமக்கு தான் நஷ்டம். கோபத்தை குறைப்பது இந்த நேரத்தில் ஜென்ம குரு இருப்பதால் கோபத்தால் எதுவும் நடக்காது. உங்கள் மேலே இருக்க பயத்திலே எல்லாமே நடக்கணும். அது மாதிரி காட்டுங்க தவிர கோபப்பட்டுறாதீங்க. கோபத்தை விட்டு விடுவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசி சூரிய தசை மாணவ மாணவிகளாக உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் நீங்கள் சூரிய தசையில் பிறந்திருப்பீர்கள். அதன் பிறகு செவ்வாய் தசை, செவ்வாய் பிறகு ராகு தசை மாணவ மாணவிகளாக இருந்தால் கொஞ்சம் படிப்பில் கவனம் அதிகம் தேவை. துர்க்கையம்மனை வழிபடுவதால் நிறைய நன்மைகள் உண்டாகும். இது மாணவ மாணவிகளுக்கு. வேலை அதாவது பணிபுரியும் நேயர்களுக்கு நீங்கள் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது நீங்கள் வேலை செய்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ராகு தசை நடந்து கொண்டிருக்கும் அல்லது குரு தசையில் நீங்கள் என்ட்ரி ஆகிருப்பீங்க. குரு தசையாக இருந்தால் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். ஏதாவது குரு பகவான் எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மௌனமான தெய்வம். நீங்கள் கேட்டால்தான் கொடுப்பார். குருவோட அருள், குரு பார்த்தால் கோடி நன்மை என்று அந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ குரு ஜென்ம குருவாக இருக்கிறார். ஜென்ம குரு என்ன செய்வார்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சரி செய்வார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் நிம்மதி,
அது வீட்டுக்காரர் திருப்பி வரது இல்லைக்கா, அதான் கோச்சிக்காதீங்க.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகள், நிறைய சுமை என்னால் தாங்க முடியல சார், சுமை தாங்க முடியல சார், எவ்வளவுதான் சார் நான் வந்து ஒரு கடனை என்னால் தாங்க முடியும் அப்படின்னு வேலை செய்யக்கூடிய பெண்களும் ஆண்களும் நிறைய பேர்கள். ரிஷபராசி ஜென்ம குரு, குரு பகவானை வழிபடுங்கள். அவரே உங்களுக்கு வந்து மறைவு ஸ்தானாதிபதி, அட்டமாதிபதி குரு பகவான் உங்களுக்கு. குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, அதிக நன்மைகளை செல்வங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி அசுர குரு. உங்கள் ராசிக்கு அதிக செல்வங்களையும் பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் நல்ல வேலை வாய்ப்பையும் தன லாபத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வீட்டில் அமைதி கிடைக்கும். வீட்டில் கோவப்பட்டா நீங்கள் போகிற இடம் எல்லாமே கெட்டு போயிடும். உஷாராக இருங்க. இப்போது கிரக அமைப்புகள் பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கார். இரண்டாம் தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், அதாவது ஏழுக்குடிய களத்திரக்காரகன், அவரே உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி. ஒரு புறம் வரவுகள் வந்து கொண்டே இருக்கும், இன்னொரு புறம் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு, ஒரு சிலருக்கு எப்படி தான் பணம் போதுன்னு தெரியாது. சில பேர்களுக்கு வருமானமே இல்லாமல் செலவு மட்டும் அதிகமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். அதெல்லாம் நீங்கும். இப்போ வந்து புதன் என்ன செய்வார்? தனகாரகன் ஐந்தாம் இடத்தில் புதன், சூரியன், அடுத்து கேது, புத்திரஸ்தானத்தில் கேது அமர்ந்து உள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது அமர்ந்து உள்ளார். குரு பார்ப்பது கோடி நன்மை. இந்த சமயத்தில் தனகாரகன் ஆட்சி உச்சம் பெறும் பொழுது, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெறும் பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வயதில் இருந்தால் அவையெல்லாம் சிறப்பாக நடக்கும். அல்லது கல்லூரி, காலேஜு அதெல்லாம் கிடைக்க, நல்ல காலேஜ் கிடைக்கணும்னா அதெல்லாம் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் மீது குரு பார்வை, புதன் ஆட்சி உச்சம் பெற்றுள்ளார். புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய நன்மைகள். நிறைய செல்வங்கள் வரும், நிறைய செல்வங்கள் வரும், நிறைய நன்மைகள் நடக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நிலம் வீடு வாங்கக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு நிலம் வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், ஏழுக்குடைய செவ்வாய் பகவான், தனகாரகன், அதாவது களத்திரக்காரகன் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். ரிஷபராசி நேயர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் மகாவிஷ்ணு பெருமாள். அடுத்து பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன், ஏழுக்குடையவன், வாழ்க்கை துணை, தொழில் பார்ட்னர் துணை, அந்த துணையெல்லாம் அதன் மூலம் நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமான் தரிசனம். சில பேர்களுக்கு நாகதோஷம், செவ்வாய் தோஷம் இருந்தால் திருத்தணி முருகப்பெருமான் யோகங்களை கொடுப்பார். திருத்தணி கோயிலில் போயிட்டு இந்த சில பேர் மாங்கல்ய தோஷம், அதாவது உங்களுடைய லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ, ஏழாம் இடத்தில் ராகு கேதுவோ, எட்டாம் இடத்தில் ராகு கேது செவ்வாயோ, அடுத்து 12ஆம் இடத்தில் செவ்வாயோ ராகு கேதுவோ இருந்தால் அது திருமண தடை தோஷமாக இருக்கும். அல்லது ரிஷபராசிக்கு அட்டமாதிபதி யாரும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசியும் ரிஷபராசியும் எலியும் பூனையும் போல. அவங்க வந்து அட்டமாதிபதி திருமணம் செய்யவே கூடாது. சில பேர்கள் அதை அந்த காலத்தில் அதெல்லாம் தெரியாமே செஞ்சிருப்பாங்க. திருமணம் யாரோ சொல்லியிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. ஆனால் செய்யக்கூடாது. இவர்களுடைய குண அதிசயங்கள், இவருடைய சிந்தனைகள், இவர்களுடைய சுவை, சந்தோஷம், மகிழ்ச்சி வேற. தனுசு ராசிக்காரருடைய எண்ணங்கள், குணங்கள், செயல்பாடுகள்லாம் வேற. அப்போது அந்த ராசி உங்களுக்கு இருந்ததுன்னா தனுசு ராசி தனுசு லக்னமாக உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி துணையாக இருந்தால் இப்போ அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ ஏதாவது ஒன்று வரும், இல்லை பண நெருக்கடிகள், எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் பண நெருக்கடிகள் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு இந்த தாலி உருப்படி இருக்குது இல்லையா, அந்த மாங்கல்யத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு 200 மில்லி தாலி, அது அந்த ஞானக்குழா சொல்லுவாங்களே, அதை எடுத்து உண்டியலில் போட்டு புதுசாக ஞானக்குழா வச்சு அந்த தாலியில் கட்டி மறுபடியும் நீங்கள் கோத்துங்க. அவருடைய புதுசாக அந்த ஞானக்குழா வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு சின்னதாக ஒரு கல்யாணம் மாதிரி பண்ணி சின்ன பண்ணுவான், மாலை மாற்றி அந்த அவருடைய பாதத்தில் இருந்து அந்த ஞானக்குழாவை எடுத்து மாட்டிக்கொண்டால் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் வராது. அடுத்து 10ஆம் இடத்தில் சனி பகவான், 10இல் குரு இருந்தால் பதவி நாசம். 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். ஆனால் உங்களுக்கு அடுத்த வருடம் வருகிற 2025 மார்ச் மாதம் 26ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நல்ல சுப மாற்றங்கள். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் வரப்போகிறார். 30 ஆண்டுகள் கழித்து 11ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரப்போகிறார். இப்போ நீங்கள் இருக்கிற நெருப்பு மேலே நிற்பீங்க. நிறைய பேர்களுக்கு, எல்லாருக்கும் இல்லை, அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் ஜாதகம் வலிமையாக இருந்ததுன்னா ஓஹோன்னு கோடி கோடியாக கொட்டி சந்தோஷமாக மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருப்பார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு செல்வம் சேரட்டும். ஆனால் பாதிக்கப்பட்டவருக்கு இந்த பதிவு. 11ஆம் இடத்தில் ராகு இருப்பது நன்மையே. 11ஆம் இடத்தில் ராகு சில தன வரவுகளை கொடுப்பார். வெளிநாட்டு வெளிமாநில உங்கள் வெளிமாநிலத்தவர்கள் உங்களிடம் பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இப்போ கிடைச்சிருக்கும். அல்லது அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் நன்மைகள் ஏற்படும். ராகு நன்மை, ராகு வந்து செல்வத்தை மகாலட்சுமி யோகத்தை கொடுப்பார். அந்த ராகு ஆக்டிவேட் ஆகணும்னா அவங்க உங்களுக்கு நன்மை செய்யணும்னா துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை 4-6 ராகு காலத்து தீபம் ஏற்றி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்க்கை அம்மனுக்கும் எலுமிச்சப்பழத்தில் இல்லை தேங்காயில் கொள்ளு கருப்பு உளுந்து போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. ராகு கேது அடிபணியும் வணங்கும் தெய்வம் ராகு கேதுவுக்கு எஜமான் துர்க்கையம்மன். அந்த துர்க்கையம்மன் வழிபாட்டை செய்து வாருங்கள். எதிரிகள் விலகுவார்கள், பணம் சேரும். இது எல்லோருக்கும். நான் எத்தனையோ கோயில் பூஜாரிங்க, ஐயருங்க, எத்தனையோ பேருக்கு நான் ஜாதகம் பார்த்துருக்கேன். நிறைய பேர்கள் சார் நாங்கள் கோயில் சன்னதியிலே இருக்கோம், ஆனால் கஷ்டப்பட்டு இருக்கோம்.
அந்த நவகிரகங்கள் யாரையும் விடாது, சிவபெருமானையே விடவில்லை நவகிரகங்கள். அப்படி இருக்கும்போது ராமபெருமான் என்ன அவஸ்தைப்பட்டார்? அரண்மனை இழந்தார், காட்டுக்கு போனார், மனைவியை விட்டுட்டு போனார், எல்லாத்தையும் விட்டுட்டு போனார் இல்லையா? அதனால் அந்த நவகிரகங்களோட தாக்கங்கள் கரெக்டாக அதோட வேலை செய்யும். 1000 ஆண்டுகள் அல்ல, 1000 ஆண்டுகளாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது 1000 ஆண்டுகளுக்கு மேலாகவே வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்துலேருந்தே எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. நல்லது நடப்பவர்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் யார்ட்டுமே கோவப்படாதீங்க. அடுத்து திருமணமாக வேண்டும் என்றால் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் உங்கள் ராசிக்கு தனாதிபதி, நல்ல குண தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி, குடும்பாதிபதி, ரிஷபராசினியர்களுக்கு நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல தொழிலை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா புதன் பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு புதன்கிழமை அன்று அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ரிஷபராசி நேயர்கள் மரகத பச்சை அணிவது நிறைய நன்மை. உங்களுடைய கால நேரங்கள் சரியில்லை என்றால் நீங்கள் எந்த கல் போட்டாலும் அது வந்து அது பெருசாக உங்களுக்கு வேலை செய்யாது. ஆனால் அதோட எனர்ஜி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களை தடுத்து நிறுத்தும். இல்லை இது போடலாம், இதை விட நீங்கள் அதிகமாக பாதிப்புகள் வந்திருக்கும் என்று நினைத்து கொள்ளுங்கள். நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா, சார் நல்லா இருந்தேன் சார், போன மாதம் ஒருத்தர் பேசியிருந்தார், நல்லா இருந்தேன் சார், ஆனால் வந்து கடனாக இருந்தது சார், அதுக்கே நான் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தேன். திடீர்னு பார்த்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு, எதிரில் இருக்கவனுக்கும் அடி, எனக்கும் அடி, எனக்கும் கால் உடஞ்சி போச்சு, எதிரில் இருக்கவனுக்கு வந்து ரொம்ப ஒரு உயிருக்கு மோசமான சூழல், நான் வந்து அரெஸ்ட் ஆகிற மாதிரி ஒரு சூழல், அப்படி பலவிதமான பிரச்சனைகள். ஜென்மகுரு, ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்ம ராகு கேது, இது போன்ற நேரங்கள் அல்லது விரயஸ்தானத்திற்குரிய தசைகள் நடக்கும் பொழுது, விரயஸ்தானத்திற்கு உண்டான புத்திகள், தசா புத்திகள் நடக்கும் பொழுது காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து, கடன், நிறைய கடன் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் 70% ஆண்கள் பெண்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த ஐயருங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சொன்னது. அதே மாதிரி எனக்கு தெரிந்த ஜோதிடர்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு 40-45 பேர் என்கிட்ட தொடர்பு வச்சுருக்காங்க. அதாவது நான் வந்து அந்த வியாபாரம் பண்ணுவதால் அதன் மூலம் தொடர்பு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்லா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 7 பேர் 8 பேர் தான் நல்லா இருப்பாங்க. மிச்சம் எல்லாருமே வறுமை. எத்தனோ பேர் யூடியூப்பும் பேசுகிறாங்க, அவங்களும் பேசுகிறாங்க. என்ன சார் செய்யுது, நான் மற்றவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும், எங்களையும் விட மாட்டார் இல்லையா, யாரையும் விட மாட்டார். அது நல்லது நடக்கும்போது அவங்களும் எல்லாருக்கும் கொடுப்பார்.
கடவுளுக்கு எந்த ஓர வஞ்சனையும் கிடையாது. ரிஷபராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஒரு அற்புதமான நேரம் இது. நான் மைனஸ்லாம் சொல்லிட்டேன். ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சி பலம் பெற்று உள்ளார், ஆட்சி உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்று உள்ளார். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆட்சி உச்சம் அல்ல, ஆட்சி பெற்று உள்ளார். துலா ராசியில் சுக்கிரன் உச்சம் ஆட்சி பெற்று உள்ளார். சனி ஆட்சி. இதை ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 கிரகங்கள் வந்து ஒரு கிரகம் வந்து ஆட்சி உச்சம், 2 கிரகங்கள் ஆட்சி பெற்றிருப்பது அதுவும் ஒரு நன்மை. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, வெத்தலை மாலை போட்டு அர்ச்சனை செய்து வாருங்கள். பொறுமையாக இருங்கள். செலவுகளை கட்டுப்படுத்த நான் என்ன நானே சர்ச் பண்ணிக்கணும். இப்போ நான் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்தை பற்றி எனக்கு தெரியும். நானும் கற்றுக்கொண்டே வருகிறேன். ஆனால் ஒவ்வொரு அனுபவங்களை நானும் கடந்து தான் வருகிறேன். கஷ்டங்கள், யோகங்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லோருக்கும் இறைவன் கொடுப்பார். ஒவ்வொரு நேரத்தில் என்னென்ன கிரகம் மாறும் பொழுது, எந்தெந்த தசை வரும்போது, எந்த தசா புத்தி என்னென்ன எந்த நிலையில் வரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை கண்காணித்து கொண்டே வருகிறேன். அப்போது நல்லது நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இன்னும் ஒரு அதே நேரத்தில் குரு பெயர்ச்சி ஆக போகுது. 2026 20 சாரி மன்னிக்கவும் 2025 வந்து தனஸ்தானத்தில் குரு பகவான் வரார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்திற்கு வருவது யோகம். லாபஸ்தானத்திற்கு உண்டான குரு பகவான் தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. உங்கள் வாழ்க்கை அப்படியே எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அந்த உங்களுக்கு நல்ல திசை நடந்ததுன்னா அந்த நேரம் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கும். ரிஷபராசினியர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் என்றும் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வணக்கம். வாழ்க வாழ்க.